எங்கும் கிடைக்காத தள்ளுபடி விற்பனையில் ஆடைகள் வாங்க தி நகரில் உள்ள வேலவன் ஸ்டோர்ஸ்க்கு வாங்க.
இல்ல என்ன கேள்வி உங்க கேள்வி சொல்லுங்க, என்ன கேள்வி? சார், செங்கோட்டையன் சாருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனா ஒண்ணு, செங்கோட்டையன் சார், நீங்க வந்து டிவிகேல இணைஞ்சிருக்கீங்க, வாழ்த்துக்கள். விஜய் சாருக்கும் வாழ்த்துக்கள். ஆனால் செங்கோட்டையன் சார், உங்களுக்கு எம்எல்ஏ பதவி கொடுத்தது யாரு? மக்கள். அவங்க ஓட்டு போட்டு தான் உங்களை எம்எல்ஏ ஆக்குனாங்க. ஆனால் நீங்க அந்த பதவியை ராஜினாமா செய்யும் போது மக்கள்கிட்ட கேட்டீங்களா சார்? மக்கள்கிட்ட கேட்டீங்களா? அது கேட்டுக்கணுமா இல்லையா? ஓட்டு கேட்கும் போது மட்டும் நீங்க வீடு வீடா, தெரு தெருவா, ரோடு ரோடா, மாடி குடிசை, டீ கடை, நகைக்கடை, அந்த வீடு இந்த வீடு, சின்ன வீடு பெரிய வீடு, மாடி வீடு, குடிசை வீடு, எல்லா வீட்லையும் போய் ஓட்டு கேட்டீங்க. நான் இப்பவும் சொல்றேன் சார், செங்கோட்டையன் சார், நான் உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணி சொல்றேன். இப்படி பண்ணலாமா? நீங்களே யோசிச்சு பாருங்க சார். மக்கள் தான் உங்களுக்கு ஓட்டு போட்டு உங்களை எம்எல்ஏ ஆக்கியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அமைச்சர் ஆக்கியிருக்காங்க, முதலமைச்சர் ஆக்கிறதுக்கு கூட முயற்சி நடந்தது. ஆனால் இப்போ நீங்க அந்த ஓட்டு போட்ட மக்கள்கிட்ட எதுவுமே கேட்காம நீங்களே போய் ராஜினாமா பண்ணிட்டு இப்படி பண்ணலாமா சொல்லுங்க? என் வீட்டில் அத்தனை ஓட்டு இருக்கு சார். நான் உங்களுக்கு ஓட்டு போடலான்னு இருந்தேன், இவன் போடலான்னு இருந்தான், இவன் போடலான்னு இருந்தான். ஓட்டு கேட்கும் போது மட்டும் மக்களாகிய நாங்க தேவை. நீங்க ராஜினாமா பண்ணும்போது நான் இந்த மாதிரி ராஜினாமா பண்ண போறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டுக்கலாமே சார். புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய விசுவாசி தான் நானு, விஜய் சாரோட ரசிகர் தான் நானு. எனக்கு உங்க ரெண்டு பேரையும் பிடிக்கும். ஆனால் இப்படி நீங்க யார்ட்டையுமே கேட்காம அவங்கள்ட்ட ஓட்டு வாங்குறதுக்காக நீங்க எவ்வளவு பாடுபட்டிருப்பீங்க. எத்தனை வருஷமாக உங்க தொகுதியில நீங்க நல்லது செஞ்சு அந்த மக்களுக்காக அதை பண்ணும் இதை பண்ணும்னு சொல்லி நீங்க எவ்வளவு பாடுபட்டீங்க. ஆனால் கொஞ்சம் கூட நீங்க மக்கள்கிட்ட எந்த ஒரு வார்த்தையும் கேட்காம நீங்க பாட்டுக்கா ராஜினாமா பண்ணிட்டீங்களே சார். அப்ப எங்களுடைய ஓட்டுக்கு அதுக்கு மதிப்பே இல்லையா சொல்லுங்க? நீங்க கேட்கும் போது நாங்க போட்டணும், நீங்க உங்க இஷ்டத்துக்கு ராஜினாமா பண்ணிட்டீங்கன்னா அப்ப மக்களாகிய நாங்க எதுக்கு இருக்கோம்? இதை யாருன்னா கேட்பீங்களா? கேட்க மாட்டீங்க. காரணம் ஜிங்குச்சா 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 அந்த ஜால்ராக்கு மட்டும்தான் அங்க மதிப்பு. நீங்க அப்ப என்ன பண்ணுவீங்க? கூல் சுரேஷை திட்டுவீங்க இல்லையா? உண்மையா பேசுனாக்க கூல் சுரேஷை திட்டுவீங்க, மனசு வலிக்குதுங்க. அந்த தொகுதி மக்கள் சாருக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சாங்க, ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம்ல. இனிமேல் தயவு செய்து அடுத்து யாராவது ராஜினாமா செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால்
சொல்லிட்டு சோசியல் மீடியா பரவினு இருக்கு. அது பிடிஆர்.
யார் யாரு? இல்லை, அதாவது முரண்பாடான கருத்து இருக்குங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஓட்டு போட்ட மக்கள்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்ல, அது யாராக இருந்தாலும் சரி, முதலமைச்சர் ஐயா மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்களாக இருந்தாலும் சரி, பாரத பிரதமர் மோடி ஐயாவாக இருந்தாலும் சரி.
ஏன் டிவி கேல இணையத்துக்கு மட்டும் நீ இவ்வளவு எதிர்ப்புறீங்க? ஏன் டிவி கேல இணையத்துக்கு மட்டும் ஏன் இவ்வளவு எதிர்ப்பு?
ஏன் நான் இப்பவும் சொல்றேங்க, நான் டிவி கேட்க எதிர்ப்புலாம் இல்லை, நான் விஜய் சாரோட ரசிகன் தான்.
ஏன் டிவி கேல எதிர்ப்பு ஏன் இவ்வளவு எதிர்ப்பு?
விரைவில் இது பாருங்க, கூலுன்னு நான் செயின் போடுறதுக்கு காரணம் கூட விஜய் சார் தான். நிறைய பேர் ஒரு தவறான கருத்தை வச்சிட்டு இருக்கீங்க. நான் விஜய் சாருக்கு எதிர்ப்பு, நான் அப்படிலாம் இல்லை, புரியுதுங்களா? நான் விஜய் சாரோட ரசிகன் தான். சிஎஸ்கே கட்சி, கூல் சுரேஷ் கட்சி கூட டிவிகே கூட இணையலாம், அது விரைவில் அறிவிப்பு வரலாம்.
சரி, டிவி
அதனால
பேசுறவங்க சேர்ந்து டிவிகே பசங்க வந்து அடிக்கிறாங்க. நீங்க கூட பாத்தீங்க, ரோஹிணி தேட்டர்ல கூட ஒருத்தர் போட்டு அடிச்சிருப்பாங்க.
ஆமா
இப்ப அதே மாதிரி யார் பாரு, அதே மாதிரி உங்களை தாக்க வந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? ஏன்னா நீங்க டிவி
சார், நாங்க இருக்கோம், ரசிகர் இருக்கோம், ரசிகர் இருக்கோம். அதெல்லாம் தாக்குறதுக்கு வேலையே இல்லைங்க. ஏன்னா நான் யாரு, அவங்கள என்டர்டைன்மெண்ட் பண்ண, நான் அவங்க தம்பி மாதிரி, அவங்க அண்ணன் மாதிரி, என்னதுடா புரியுதுங்களா? அதனால இந்த கூல் சுரேஷ் பேசினாக்க அவங்க ரசிச்சுட்டு தான் போவாங்க. காரணம், நான் யாரையுமே தாக்கி பேச மாட்டாங்க. இப்போ கூட எம்எல்ஏவை பற்றி பேசும்போது கூட நான் தாக்கிலாம் பேசல, என் மனசுல உள்ள உண்மையை சொன்னேன், அவரோட தொகுதியில் உள்ள மக்களோட உண்மையை சொன்னேன். எனக்கு எத்தனை பேர் ஃபோன் பண்ணி அவரோட தொகுதியிலேருந்து கேட்டிருப்பாங்க, என்னங்க நாங்களாம் ஓட்டு போட்டோம், எங்கள்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கல, அவங்களே ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு. நீங்களே யோசிச்சு பாருங்க.
நீங்க ஒரு கட்சி தலைவர்னு உங்களுக்கு போன் அடிச்சாங்களா?
என்ன சார், கட்சி தலைவர், சிஎஸ்கே கட்சியோட தலைவர் கூல் சுரேஷையும் தாண்டி நான் உங்களில் ஒருவன், மக்களில் ஒருவன், உங்களோட நண்பன் எந்த இடத்துல தவறு நடந்தாலும் அந்த இடத்துல இந்த கூல் சுரேஷ் தட்டி கேட்பான் அப்படின்ற ஒரு எண்ணம் உள்ளதால தான் அந்த தொகுதி மக்கள் என்கிட்ட கேட்டாங்க.
நீங்க ஒரு கட்சி தலைவர்னு மக்கள் உங்களுக்கு
நான் இப்பவும் சொல்றேன், எம்எல்ஏ அவர்களுக்கு நான் சப்போர்ட்டு தான், புரியுதுங்களா? அதே மாதிரி டிவி கேக்கு நான் சப்போர்ட்டு தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் இந்த மாதிரி ஓட்டு போட்ட மக்கள்கிட்ட நீங்க கேட்காம ராஜினாமா பண்ணது அது மிகப்பெரிய தவறு.
டிவி என்னது ஓகேன்றீங்க.
அவங்கவுங்களுக்கு ஒரு கருத்து இருக்குங்க, புரியுதுங்களா? யார் யார்கிட்ட வேணாலும் சேரலாம், அது அவங்களோட விருப்பம். ஆனால் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சது நாங்க தானே, எங்க கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்ல, அதுதான் என்னுடைய ஆதங்கம். மற்றபடி அவர் சார் ஜெயிச்சாலும் சரி, இன்னும் முதலமைச்சர் ஆனாலும் சரி, துணை முதலமைச்சர் ஆனாலும் சரி, எல்லாத்துக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள்,
துணை முதல்வர் சொல்றீங்க, துணை முதல்வர் சொல்றீங்க, இவங்க எல்லாருக்கும் விமர்சனம் செய்றீங்க. ஏன் துணை முதல்வர் இன்னைக்கு பர்த்டே ஒரு விஷ் கூட பண்ணல?
வாழ்த்துக்கள்.
அவரோட மச்சான் தான் படத்துல ஒண்ணா நடிச்சு.
இருவா இருவா.
நாங்க தான் கேட்கணுமா? நீங்க தான் வந்து சொல்லணும்.
துணை முதலமைச்சர் கேளுங்க, துணை முதலமைச்சர் உதயநிதி சாருக்கு என் மனமார்ந்த பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அப்ப திருப்பி டிஎம்கே
நான் இப்பவும் சொல்றேன், நான் வந்து டிஎம்கே இல்லைங்க, தயவு செஞ்சு 200 ரூபா எனக்கு கொடுத்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுறாதீங்க. நான் ஒரு சக நடிகராக, உதயநிதி சாரோட படத்தில் நடித்த நடிகராக, அவரோட ஷூட்டிங்கில் சாப்பாடு சாப்பிட்டவனாக, அவரோட ஷூட்டிங்கில் சம்பளம் வாங்கினவனாக சொல்கிறேன் நான். அது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டோட துணை முதலமைச்சர் அவருக்கு என் மனமார்ந்த பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, இப்போ கொஞ்சம் முன்னாடி நான் இதில் நியூஸில் பார்த்தேன், பத்திரிகையாளர்களையும் யூடியூபர்ஸ்களையும் பவுன்சர்கள் தாக்கியதாக ஒரு நியூஸ் நான் இப்போ பார்த்தேன். அதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். ஏன்னாக்கா இன்னைக்கு பத்திரிகை நண்பர்களும் ஊடக நண்பர்களும் இல்லை என்றால் தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலகமே இயங்காது. புரியுதுங்களா? நீங்க செய்யற ஒரு ஒரு வேலைக்குமே அவங்க வந்து தேவைப்படுறாங்க. அப்படி இருக்கிறப்போ நீங்க பவுன்சருங்களை வச்சு அவங்கள தாக்கியது எனது வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, இந்த நேரத்தில் ஆதவ் அர்ஜுனா சாருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எதுக்குனாக்க அவர் வந்து மன்னிப்பு கேட்க சொன்னதாக ஒரு நியூஸ்லையும் பார்த்தேன். இந்த நேரத்தில் ஆதவ் அர்ஜுனா சார் உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, தமிழகத்திற்கு மட்டுமல்ல உலகத்திற்கு பத்திரிகை நண்பர்களும் ஊடக நண்பர்களும் தேவை தேவை தேவை. வணக்கம்.